பெறப்படுகின்ற மனுக்கள் 45 நாட்களுக்குள்ளாக உங்களுக்கு நேர்முறையான பதில் உங்களை வந்து சேரும். இதனை கண்காணிக்க நமது மாண்புமிகு முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களால் நேரடியாக இந்த முகாமில் பெறும் மனுக்கள் தொடர்பாக கண்காணிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு உரிய பதில் வந்து சேரும் வரை அதை கண்காணிக்கப்பட்டு நிறைவேற்றப்படுகிறது. எனவே இந்த முகாமினை பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த முகாமில் நீங்கள் கொடுக்கின்ற மனுக்களுக்கு தேவையான நகல் காப்பி எடுப்பதற்கு நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தலின்படி நமது மாவட்ட கல்வி குழு தலைவர் அவர்கள் இந்த இடத்துல ஒரு ஸ்டால் போட்டு உங்களுக்காக அதை ஜெராக்ஸ் எடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேமாரி வருகின்ற பொதுமக்களுக்கு மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் இந்த முகாம் குறித்து விளக்க உரையாற்றுவார்.
குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதியில் தமிழக முதல்வரின் கனவு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி வடலூர் நகராட்சியில் வார்டு 25, 26, 27 பகுதிகளில் இன்றுடன் நமது தொகுதிக்குட்பட்ட அனைத்து முகாம்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த வார்டு பகுதிகளுக்கு உட்பட்ட பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழக அரசுடைய அனைத்து நலத்திட்டங்களையும் அதே போல வருவாய்த்துறை மூலமாக உங்களுடைய இடம் மாறுதல், பட்டா பெறுதல் போன்ற அனைத்து சிக்கலான நீண்ட நாட்களாக இந்த முகாமில் சரி செய்து தரப்படும். விடுபட்ட மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிப்பதற்கு இவை கடைசி வாய்ப்பாகும். இவை அனைத்தையும் இன்று மாலை 4 மணி வரை இந்த பகுதியினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள், இந்த பகுதியுடைய முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் அனைவரையும் இந்த முகாமில் கலந்து கொண்டு செய்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த முகாமில் உரிய முறையில் 40 நாட்களுக்குள் அனைத்து மனுக்களுக்கும் நிவாரணம் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்வதற்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கண்காணிப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த முகாமை அனைவரும் அனைத்து பொதுமக்களும் கலந்து கொள்ளும் வகையில் அரசுடைய திட்டங்களை அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் இந்த பகுதியுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகளும் நகர்மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைவரும் சிறப்பாக இந்த நிகழ்வை நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அனைத்து அரசு துறை அலுவலர்களுக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் பேரூராட்சி நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திருமதி நந்தினி, திருமதி தில்லை தேவி, திருமதி சிவசங்கீதா, திருமதி தமிழரசி. அடுத்ததாக மக்களை நாடி மருத்துவ சிகிச்சைக்காக சிகிச்சை பெற்ற பயனாளிகள் திரு. அடுத்ததாக திருமதி அன்னம்மா, திருமதி காந்திமதி அவர்கள். இறுதி நிகழ்வாக நமது வட்டார மருத்துவ அலுவலர் அவர்கள் நன்றி.
அண்ணன் மாவட்ட குழு தலைவர் அவர்களுக்கும், நகராட்சி தலைவர், துணைத் தலைவர், நகராட்சி செயலாளர் அவர்களுக்கும், அனைத்து துறை அலுவலர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக மாத்திரை மருந்துகள் வழங்கப்படும். மாலை 6 மணி வரை இந்த முகாம் நடைபெறும். எனவே இந்த வார்டு 25, 26, 27 அந்த வார்டில் இருக்கும் பொதுமக்கள் இங்கே வருகை தந்து.
எங்க போட்டிருக்காங்க? எங்க போறாங்க?
பத்தில.
எப்படி?